Good morning. சில நாட்களாக இந்த ஆதியாகம புஸ்தகத்தை படித்து கொண்டிருக்கிறேன். அதுல வந்து ஆபிரகாமினுடைய சரித்திரத்தையும் படிக்கும்போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தினதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் பிரயோஜனமாகவும் இருந்தது. ஆஹ் ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்துல கர்த்தர் வந்து மெல்கிசேதேக் மூலமா ஆபிரகாமுக்கு அவரையே வெளிப்படுத்துறார். அதுல பார்க்கும்போது ஆம், பதினெட்டாம் வசனம் படிக்கிறேன், பதினாலாம் அதிகாரம். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரமா ஆபிரகாமுக்கு உண்டாவதாக அப்படி சொல்றார். அப்போ கடவுள் வந்து மெல்கிசேதேக் மூலமா ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துறது வந்து அவரு வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவன். அவர் வந்து ஏதோ வந்து ஆபிரகாமுடைய அந்த குடும்பத்துக்கு மட்டும் ஒரு குடும்ப கடவுள் இல்லை, அப்படின்னா ஒரு தேசத்துக்கு மட்டும் அப்படி சொல்லி அந்த தேச கடவுள் இல்லை. என்ன சொல்றாரு அவரு? பூமியையும் வானத்தையும் உடையவராகிய ஆஹ் பூமிக்கும் வானத்திற்கும் அவர் கடவுளாக இருக்கின்றதை ஆபிரகாமுக்கு தெளிவாக வெளிப்படுத்துறார். அப்போ அதை ஆபிரகாம் புரிந்து கொள்றான். ஆஹ் புரிந்து கொண்டு அந்த அதை அப்படியே தொடர்ந்து படிச்சோம்னா இருபத்தி ஓராவது வசனத்துல, சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அப்போ பொருள்களை வந்து அந்த சோதோம் ராஜா வந்து கொடுக்குறார். அப்போ ஆபிரகாம் அவருடைய அவனுடைய கடவுள் வந்து நன்றாக அறிந்திருந்தனால, வானத்திற்கும் பூமிக்கும் அவர் கடவுள் அப்படின்னு நன்றாக அறிந்ததுனால அவன் சொல்றான், என்ன சொல்றான்னா, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். இருபத்தி மூணாவது வசனத்துல, நீ கொடுக்கறதை நான் வாங்க மாட்டேன், உன்னால நான் பணக்காரன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கையை நீட்டுவது வானத்திற்கும் பூமியும் உடையவனாகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தரை நோக்கி மட்டும்தான். அப்ப கடவுள் வந்து நம்ம வந்து சில டைம் சமயத்துல சிறுமையா இருக்கிற மாதிரி தெரியும் நமக்கு. ஆனா நம்முடைய கடவுள் இந்த உலகத்திற்கும் வானத்திற்கும் பூமிக்கும் கடவுளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது ஆபிரகாம் வந்து நன்றாக புரிந்து கொண்டிருந்தான். அது மட்டும் இல்லாத ஆபிரகாம் வந்து இருபத்தி பதினெட்டாம் வசனம் பதினெட்டாம் அதிகாரம் ஆதியாகமத்துல பார்க்கும்போது கடவுளை வந்து ஒரு இந்த சர்வலோகத்துக்கும் நீதிபதி என்பதையும் அறிந்திருந்தான். அவன் சொல்றான் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல லோத்துக்காக அவன் பிரார்த்தனை பண்றான். ஆஹ் அப்ப அவன் சொல்றான் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல, உமக்கு சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ அப்படின்னு கர்த்தர்கிட்ட கேட்கிறான். அப்ப அவர் வந்து யாருக்கு நியா நியாயாதிபதி? சர்வலோகத்துக்கும் நியாயாதிபதி. அப்ப அவர் இந்த உலகத்திற்கு முழுவதும் அவர் தான் தலைவர், அவர் தான் கடவுள். இந்த உலகம் முழுவதுக்கும் அவர் தான் நியாயாதிபதி. அதுதான் நம்முடைய கடவுள். நம்முடைய நிலைமை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனா நம்முடைய கடவுள் இப்படிப்பட்டவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. இந்த சிந்தையை வந்து நம்ம மனதில் கொள்ளும்பொழுது ஆபிரகாம் ஆபிரகாம் சொன்ன மாதிரி, உங்ககிட்ட நான் எதிர்பார்க்க மாட்டேன், என்னுடைய கடவுளிடம் மட்டுமே எதிர்பார்ப்பேன் என்று தைரியமாக சொல்லலாம். நம்ம சூழ்நிலையை பார்த்து பயப்பட தேவையில்லை, நம்ம சுகவீனத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதற்கு மேலாக நம்முடைய கடவுள் இருக்கிறார். உலகத்தில் அனுப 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 நடக்கிறது எல்லாமே வந்து கர்த்தர் அனுமதித்து கர்த்தருடைய ஆஹ் அறிவு இல்லாமல் நடக்கிறது கிடையாது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆஹ் ஒரு ஒரு சின்ன குருவி கீழே விழுதும் அவருக்கு தெரியாம கீழே விழாது சொல்றாரு. அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வந்து கடவுளாக கொண்டிருக்கிறோம். ஆஹ் மத்தேயு இருபத்தி இருபத்தி எட்டு பதினெட்டுல சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் அவருக்கு கொடுக்கப்படுறது. அதுதான் நம்முடைய கர்த்தராக இருக்கிறார். அப்போ இந்த இந்த உலகத்துல நாம் தைரியமாக அவருக்கு சாட்சியாக இருக்கலாம். எந்த நிலையிலும் இருந்தாலும் நம்ம வந்து பயம் இல்லாம அவருக்கு சாட்சியாக இருக்கலாம். Thank you.